மிக விரைவிலே ராஜபக்சக்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட போகின்றது என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக யோசித ராஜபக்ச மோசடியாக பெற்றுக்கொண்ட, அத்தோடு பசில் ராஜபக்ச மோசடியாக பெற்றுக்கொண்ட, ராஜபக்சக்கள் அத்தனை பேருமே மோசடியாக பெற்றுக்கொண்ட இந்த சொத்துக்கள் அத்தனையும் அரசாங்கத்தினால் பறிமுதல் செய்யப்பட போகின்றது என்ற அடிப்படையிலே போது Anura Kumara Dissanayake அதிரடியான கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் ரணில் விக்ரமசிங்கவுடைய மிக நெருங்கிய நண்பருமாக இருக்கின்ற டிரான் அலஸ் இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு பல மணி நேரங்கள் விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றது. கொலை சம்பவத்திலே இவருக்கும் தொடர்பு இருக்கின்றதோ என்ற கோணத்திலும் இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்ற வேளையில்தான் ராஜபக்சக்கள் காலத்து அமைச்சர் ஒருவர் இப்போது தலைமறைவாகி இருக்கின்றார். மோசடியாக பல காணிகள் சொத்துக்களை அவர் இந்த களனி பகுதியிலே பெற்றுக்கொண்டதாகவும் அது சார்ந்த விசாரணைகளை நடத்தி வருகின்ற போதுதான் இப்போது அவர் தலைமறைவாகி இருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். சொற்ப நாட்களாகவே காதுகளிலே கேட்கின்ற செய்தி, இந்த ஊடகங்களிலே பார்க்கின்ற செய்தி என்னவாக இருக்கின்ற பார்க்கின்ற போது, முன்னாள் அமைச்சர்கள் தலைமறைவு, முன்னாள் அதிகாரிகள் பலர் தலைமறைவாகி இருக்கின்றார்கள், அவர்கள் செய்த குற்றங்கள் வெளிச்சத்துக்கு வந்தனால் தலைமறைவாகி இருக்கின்றார்கள் என்ற செய்திதான் அதிகமாகவே பேசுபொருளாக இருக்கிறது. இதற்கு முன்னர் எந்த ஒரு ஆட்சியிலும் அப்படியான தலைமறைவு இடம்பெறவில்லை. ஆனால் நல்லாட்சி கால ஆட்சியிலே மாத்திரம் பல முன்னாள் அமைச்சர்கள் கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டிருந்தார்கள், குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் தலைமறைவாகிய சம்பவம் இடம்பெறவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இப்போது இந்த ஆட்சியிலே பல முன்னாள் அமைச்சர்கள் தலைமறைவாக ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, நேற்றைய தினம் மக்கள் சந்திப்பு ஒன்றிலே Anura Kumara Dissanayake கலந்து கொண்டிருக்கின்றார். இந்த மக்கள் சந்திப்பின் போது அதிரடியான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த இலங்கையிலே குறிப்பாக மோசடியான முறையிலே சொத்துக்கள், மோசடியான முறையிலே காணிகள், அதோடு அரசு சொத்துக்களை உடமையாக்கியவர்கள் என்று பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் முன்னாள் ஜனாதிபதிகளாகவும் இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர்களாகவும் இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக சட்டம் பாய போகின்றது. எனவே எதிர்வருகின்ற மாதம் இந்த நான்காம் மாதம் எட்டாம் தேதி பாராளுமன்றத்துக்குள்ளே ஒரு சட்டம் மூலம் ஒன்று கொண்டு வரப்பட இருக்கின்றதாம், மோசடியாக பெறப்பட்ட சொத்துக்களை மீண்டும் அரசு உடைமையாக்குதல் என்ற அடிப்படையில். எனவே இதிலே பலர் சிக்கப் போகின்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். இதிலே மிக முக்கியமாக இந்த யோசித்த ராஜபக்சவுக்கு சொந்தமாக இருக்கின்ற இந்த தெஹிவளை, அதே போன்று ரத்மலானை பகுதிகளில் இருக்கின்ற வீடுகள் பறிக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியான சிராந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவுக்கு சொந்தமாக மாத்தறையிலே பெறப்பட்ட காணிகள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படலாம் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அதோடு பல மோசடியாக பெறப்பட்ட காணிகள் பறிக்கப்படலாம், பல சொத்துக்கள் பறிக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற மாத்திரமல்லாமல் பெசில் ராஜபக்சவும் குறிவைக்கப்பட போகின்றார் என்ற செய்தியும் இந்த விடயத்திலிருந்து இப்போது வெளிவருகின்ற ஒன்றாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற டிரான் அலஸ் அவர்கள் இன்றைய தினம் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். இவரிடம் பல மணித்தியாலங்கள் சிஐடி விசாரணைகளை மேற்கொண்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த தேசபந்து தென்னக்கோன் வழக்கு சார்ந்து குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கால பகுதியிலே இந்த மாத்தறையினுடைய வெலிகம பகுதியிலே தனியார் விருந்தினர் விடுதியின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளை அனுப்பி வைத்திருந்தாராம் தேசபந்து தென்னகோன். எனவே அங்கே வந்த போலீசார் தாக்குதல் நடத்தியதிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரி குழு ஒருவர் உயிரிழந்திருந்தார். அந்த அதிகாரிகள் குழுவிலே ஒருவர் உயிரிழந்திருந்தார். எனவே இந்த கொலை சம்பவத்திலே தேசபந்து தென்னகோனுக்கு உடந்தையாக இருந்தார், அவர்தான் கட்டளையிட்டார் என்ற அடிப்படையிலே தான் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு இப்போது சிறைச்சாலையில் இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இவருக்கு மேலிடத்திலிருந்து ஏதோ ஒரு உத்தரவு வந்திருக்கின்றது என்ற அடிப்படையிலே இந்த இந்த வழக்கை முன்கொண்டு செல்கின்ற திலீபா பீரிஸ் என்று சொல்லப்படுகின்ற சட்டமா அதிபர் திணைக்களம் சார்ந்த மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கின்ற திலீபா பீரிஸ் அவர்கள் இந்த விடயத்தை முன்வைத்திருந்தார். இதற்கிணங்கத்தான் இப்போது அவருக்கு மேலிடத்திலே இருந்தது யார் என்று பார்க்கின்ற போது இந்த இந்த டிரான் அலஸ், அதாவது டிரான் அலஸ் அவர்களுடைய உத்தரவின் பேரில் தான் தேசபந்து தென்னகோன் பலதரப்பட்ட விடயங்களை செய்து வந்தார். இந்த போதைப் பொருள் ஒழிப்பு, இந்த பாதாள உலக குழுவுடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்துதல் என்ற பலதரப்பட்ட விடயங்களை டிரான் அலசினுடைய உத்தரவுக்கு இணங்கத்தான் இந்த தேசபந்து தென்னகோன் பல நாட்களாகவே செய்து வந்திருந்தார். எனவே ஒருவேளை இவர்களுக்கு இந்த இந்த வழக்கிலே தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்திலே தான் இப்போது இந்த டிரான் அலஸ் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது இப்போ இத்தோடு முடிகின்ற ஒரு விடயம் இல்லை என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பல மோசடிகள், பல குற்றங்களை செய்தவர்கள் தலைமறைவாக ஆரம்பித்திருக்கின்றார்கள். முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அதிகாரிகள் எல்லாம் இப்போது தலைமறைவாக ஆரம்பித்திருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் ராஜபக்சக்கள், mahinda rajapaksa காலத்து அமைச்சராக இருக்கின்ற பிரசன்ன ரணவீரவும் இப்போது தலைமறைவாகி இருக்கின்றாராம். கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு மேலே அவரை காணவில்லை என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஏன் எதற்காக இவரை இப்போது போலீசார் தேடுகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது இந்த களனியினுடைய கிரிபத்கொட பகுதிகளிலே மோசடியான முறையிலே சொத்துக்கள், காணிகளை அவர் பெற்றிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே அவருக்கு எதிராக இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு நடவடிக்கைகளை எடுத்து போலீசார் அவரை கைது செய்ய முனைகின்ற போது அவரும் இப்போது தலைமறைவாகி இருக்கின்றார். இந்த தலைமறைவான வரிசை இப்போது நீண்டு கொண்டேதான் செல்கின்றது. ஆனால் எல்லோரும் தலைமறைவாகுகின்றார்கள், ஆனால் எங்கே தலைமறைவாகுகின்றார்கள் என்ற செய்தி தான் தெரியாமல் இருக்கின்றது. எனவே இப்போது இந்த இசாரா செவ்வந்தி தலைமறைவு, அதோடு தேசபந்து தென்னகோன் தலைமறைவாகி விட்டு மீண்டும் வந்து விட்டார். அதோடு இந்த யோசித்த ராஜபக்சவோடு சென்ற எட்டு நண்பர்களே பலர் தலைமறைவு. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த பிரசன்ன ரணவீரவும் இப்போது தலைமறைவாகி இருக்கின்றார் என்ற செய்தியானது இப்போது இலங்கையிலே பெரும் ஆச்சரியங்களை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கிறது. காரணம், உண்மையான குற்றவாளிகள், குற்றங்களை செய்தவர்கள் அதனை வெளிப்படுத்த முடியாமல் சிக்கி விடுவோம் என்று தலைமறைவாகுகின்றார்கள் என்பது உண்மையான உண்மையான விடயம்தான். எனவே இப்போது நாமல் ராஜபக்ச, அது மாத்திரமல்லாமல் யோசித்த ராஜபக்ச போன்றவர்கள் சார்ந்த வழக்குகளும் தீவிரம் பெற்று வருகின்றது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அந்த பின்னணியிலே தான் இப்போது இந்த Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார், மோசடியாக சொத்துக்களையும் மோசடியாக காணிகளை அல்லது மோசடியான முறையிலே சொத்துக்களை சேர்த்த அத்தனை பேரும் கைது செய்யப்படுவார்கள், அத்தனை பேருடைய சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்படும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது டிரான் அலஸ் அழைக்கப்பட்டிருக்கின்ற பின்னணியிலே ஒருவேளை அவருக்கு மேலே இருந்தவர் என்றால் ரணில் விக்ரமசிங்கவை சொல்ல வேண்டும். அவர்தான் ஜனாதிபதியாக இருந்தவர். ஒருவேளை அவரிடமும் இது சார்ந்த அல்லது அவர் சார்ந்த அதிகாரிகளிடமும் இது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமோ என்ற ஒரு கோணத்திலும் இப்போது பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார், எதிர்வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி, எல்லோருக்கும் தெரியும் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி என்றால் இலங்கையிலே மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்றது நாள். எனவே இந்த நாளைக்கு முன்னர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் சார்ந்த அதிகாரிகள் இப்போது பல உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார்கள் என்பதை உறுதியாக மக்கள் சந்திப்பின் போது Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய பின்னணியிலே இருந்தவர்கள் மிக முக்கியமானவர்களை நாங்கள் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னர், எதிர்வருகின்ற மாதம் இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம். எனவே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரிகள் பலர் இப்போது சிக்கியிருக்கின்றார்கள். நேர்மையான முறையிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதனுடைய ஆணைக்குழு அமைக்கப்பட்டு, எனவே இது சார்ந்தவர்கள் ஒரு ஒரு குழுவினர், ஒரு ஒரு சாரார் வெளிச்சத்துக்கு வரப்போகின்றார்கள், கொண்டு வருவோம், அவர்களை கொண்டு வந்து மக்கள் முன் நிறுத்துவோம் என்ற அடிப்படையில் இப்போது அனுரகுமார திசாநாயக்கவும் தெரிவித்திருக்கின்றார். இப்போது தென்னிலங்கை கொஞ்சம் பரபரப்பு தொற்றிக் கொண்டிருக்கின்றது. அதோடு இந்த பிமல் ரத்நாயக்கவும் எச்சரித்திருக்கின்றார், நளின் ஜெயதிசவும் எச்சரித்திருக்கின்றார். மிக விரைவிலே பல ஆவணங்கள், பல ஆதாரங்கள் வெளியே கொண்டு வருவோம். அதாவது தேர்தலுக்கு முன்னர் பலருடைய மோசடிகள் வெளிச்சத்துக்கு வரப்போகின்றது பாராளுமன்றத்துக்குள்ளே என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இதன் இதன் ஒரு பின்னணியிலே தான் இப்போது இந்த இந்த சாமர சம்பத் தசாநாயக் அவர்களும் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றனர். எனவே இப்படியாக பலர் சிக்கப் போகின்றார்கள் என்ற உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த லஞ்ச ஊழல் மோசடி பிரிவு மாத்திரமல்லாமல் இந்த சட்டமாதிபர் திணைக்களத்திலே தேங்கி கிடந்த பல வழக்குகள் இப்போது விசாரிக்கப்பட்டு அது இப்போது சட்டமாதிபரிடம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றதாம் ஆலோசனைக்காக. அது கையிலே வந்தவுடன் நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். இதிலே பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அதிகாரிகள் சிக்க போகின்றார்கள் என்ற உண்மையும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்க போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.